நான் ஒரு சின்ன சாட்சி சொல்கிறேன் நான் கிறிஸ்மஸுக்கு புது துணி வாங்கிறது ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு நான் ஒரு கிறிஸ்மஸ்க்கு ஒரு நாள் புது துணி இல்லை என்ற கேசுவை அறிந்து கொண்டேன் அன்றைக்கு இந்து வாங்கவில்லை ஆனால் எல்லாேருக்கும் சொல்லிட்டேன் நான் என்ன செய்யறதுன்னு எனக்கு ஒரு கேள்வி கன்னடாவில் என்ன நேசிக்கிற ஒரு குடும்பத்தார் நான் ஒரு குளிர்காலத்தில் போயிருந்த போது கன்னடாவில் எனக்கு ரெண்டு சூட் வாங்கி கொடுத்துருந்தாங்க வலுக்கட்டாயமாக என்னோடு கூட வந்து அவர்கள் என் பட்டிக்குலர் துணிச்சு வாங்கி கொடுத்துருந்தாங்க அது அங்கே தொங்கிக்கொண்டே கொண்டே இருந்தது எப்போமா ஸ்கூலில் ஃபங்க்ஷன் வந்ததுன்னா குளிர் நேரத்தில் அந்த ஃபங்க்ஷன் வந்ததுன்னா நான் போடுறது வழக்கம் ஒன்று இன்னொன்று நான் யூஸ் பண்ணவே இல்லை புதுசு மற்றபடி இதுதான் வெளிநாட்டுக்கு போனாலும் இதையே நான் காலம் தள்ளுறது வழக்கம் குளிர் இருந்தால் மட்டும்தான் ஏதாவது போட்டுக்கிடுவேன் என்னை பெருமைப்படுத்துறேன்னு நினைக்க வேண்டாம் நடந்தது சொல்லி உங்களுக்கு நான் காண்பித்து கொடுப்பதற்காக சொல்கிறேன் நான் காலையில் எழுந்திரிச்சோம் நான் ஆண்டவரே என் ஜனங்களை இருபத்தி நாலாம் தேதி போக வச்சிட்டேன் இன்னைக்கு பதினாறாம் தேதி நான் என்ன செய்வேன் நான் புது ட்ரெஸ் எடுக்க மாட்டேன் ஆண்டவ் சொன்னார் ரெண்டு சூட் இருக்குது ஒன்று விலை உயர்ந்தது அதனால தான் நான் போடலை இட்ஸ் மோர் காஸ்ட்லியர் இந்த சூட்டை காட்டில் நான் வாங்கலை யாரோ வாங்கி கொடுத்தது இதை காட்டிலும் காஸ்ட்லியர் நீ அதை கொடுத்துருந்தவர் உடனே என்னுடைய தலைவர்களில் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணேன் தம்பி எனக்கு இந்த மனுஷனும் தெரியுது த்ரீ பீஸ் சூட்டு தான் அவரை கூப்பிட்டு விடுங்க நான் பார்க்கணுன்னு சொன்னேன் அவர்கிட்ட சொல்லலை அவர் எட்டே ஹால் மணிக்கு வந்தார் நான் அஞ்சு மணிக்கு ஜோ பண்ணேன் தீர்மானிச்சிட்டேன் எட்டு மணிக்கு ஃபோன் பண்ணேன் எட்டே ஹாலுக்கு அந்த மனுஷன் வீட்டு வாசலில் இருந்தார் நான் இது உங்களுக்கு கிறிஸ்மஸ் கிஃப்டுன்னு சொன்னபோது அவரால் நம்ப முடியல எதுக்கு அழகிறீங்க அவர் சொன்னார் அண்ணன் என் வாழ்க்கையில் இவ்வளவு அழகான இவ்வளவு விலை மதிப்பான ஒரு சூட்டை வாங்கணும்னு கனவு கூட கண்டதில்லை உங்க மூலம் தேவன் பெரியவர் புரிஞ்சுக்கிட்டேன் நன்றி ஐஎம் நாட் ரெஸ்பான்சிபிள் ஃபார் ஹிம் ஃபிசிக்கலி பட் ஐ கேன் பீ மாடல் அவங்க பாரத்தை சுமக்கிறதுக்கு ஒருவேளை எனக்கு பலன் இல்லை தான் அதுக்கு நான் பொறுப்பாளியும் அல்ல ஆனால் நான் வாழ்ந்து காட்ட முடியும் எதுக்கு தெரியுமா கொடுத்தேன் என் குட்டி பிள்ளைங்களுக்கு தெரியணும் எங்கள் அப்பா வெறும் பிரசங்கம் பண்ணுற மாட்டில் எங்கள் அப்பா வாழ்ந்து காட்டுவார் நீ ஆலயத்துக்கு போகும்போதும் நீ சாப்பிட உட்காரும்போதும் தேவர் ராஜ்யத்தை தான் தேவன் என்னை தெரிந்து கொண்டிருக்கிறார் உண்மை ராஜ்யம் வருவதாக என்று நான் ஜபிக்கும் போதெல்லாம் என் பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் கேட்கிறார்கள் சிஎஸ்எஸ் ரெண்டு தர சொல்றோம் உடைய ராஜ்யம் வருவதாக என் பிள்ளை என் பிள்ளையும் பிள்ளை கேட்கணும் நான் எப்படி செயல்படுகிறேன் பார்க்கணும் அது என்னை ஃபாலோ பண்ணப்படணும் அப்போ தான் அது சொல்லும் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் ஜாய் டிவி உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்